வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் 32. ஜானம்மாள் வீட்டு தோட்டக்காரன் கேட்டுக்கு வெளியே நின்று கொண்டிருந்தான். எஜமானி அம்மாளுக்கு மரியாதை காட்டும் பாவனையில் தலைமறைவாக அவன் பீடி புகைத்து கொண்டிருந்தான். அதன் நாற்றம் கேட்டை தாண்டி கொண்டு தோட்டத்து ஓரத்தில் சிமெண்ட் ஆசனமன்றில் பேரனை மடியில் வைத்து கொண்டு உட்கார்ந்திருந்த நடேசன் முகத்தில் வந்து தாக்கியது. அருவருப்புடன் அவர் எழுந்து அப்பால் சென்று வேறு ஓர் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டார். வேதனையுடன் அவர் பெருமூச்செறிந்தார். தோட்டக்காரன் புகைத்த பீடியின் நாற்றம் போல் கஸ்தூரியின் கண்மறைவாக புரிந்து வரும் தவறுகள் ஊர் பூராவும் பரவி பலருக்கு தெரிந்துவிட்டிருந்தது பற்றி அவருக்கே மெத்த அவமானமாக இருந்தது. ரவி இன்னமும் விசும்பி அழுது கொண்டிருந்தான். பேரன் முதுகை மெல்ல தடவி விட்டுக்கொண்டு பரிவுடன் அவனை பார்த்தார். முன்னைவிட அவன் செழுமையாக வளர்ந்து விட்டிருந்தான். முன்போல் அவனை தூக்கி கொண்டு தோட்டத்திற்குள் வளைய வர அவரால் முடியவில்லை. கனமான பொருள் எதையாவது தூக்கினால் அவருக்கு இப்பொழுதெல்லாம் மூச்சு வாங்கியது. நெஞ்சை எவ்வளவோ அடைத்தது. அது வயதினால் ஏற்பட்ட தள்ளாமை பாதி என்றால் வீட்டிலே அவர் மௌனமாக பார்த்து கொண்டு அனுபவித்த துன்பம் இன்னொரு பாதியாக அவரை மிகவும் நலிய செய்திருந்தது. என்ன பிசுகு செய்துவிட்டேன்? மீராவின் பேச்சு கேட்காது அன்றே அம்ரோட்டிற்கு புறப்பட்டிருக்க வேண்டும். அப்படி போயிருந்தால் குழந்தை ரவி, அந்த பெண் மீரா இவர்கள் மீது இப்படி ஆழமானது ஒரு பாசம் ஏற்பட்டிருக்காது. அவர்களது துன்பமும் இப்படி ஆட்டி படைக்காது. சிந்தித்தார். தாத்தா என்று விம்மிய ரவியை மார்புடன் இறுக்கமாக அணைத்து கொண்டார். அழக்கூடாது, நீ நல்ல பையன், உனக்கு நான் மிட்டாய் வாங்கி தரேன் சமாதானப்படுத்தினார். கண்களில் வழிந்த அவனது கண்ணீரை மேல் துண்டினால் துடைத்து விட்டார். சட்டை சற்று விலகியதும் அடிபட்டு சிவந்திருந்த குழந்தையின் முதுகு கண்களில் தென்பட்டது. அவர் நெஞ்சு துணுக்குற்றது. சாதுவான மீராவுக்கு கூட இத்தனை கோபம் வருமா? கண்களால் பார்த்திராயிருந்தால் நம்பியிருக்க மாட்டார். வெளியிலிருந்து அப்பொழுதுதான் திரும்பி வந்து கொண்டிருந்தார். தோட்டத்திற்குள் புகும் முன்னே மாடியில் ரவி அலறி கூச்சலிடுவது கேட்டது. பதை பதைத்து போய் வேகமாக படிகளில் ஏறி வந்தார். உள்ளே அவர் கண்ட காட்சி, கஸ்தூரியின் இடுப்பு பெல்ட் மீராவின் கையில் இருந்தது. அதை சுழற்றி கொண்டு அவள் முன்னறையில் ஓடிய மகனை துரத்தி அடித்து கொண்டிருந்தாள். படீர் என்ற சப்தம், தொடர்ந்து வீடு ரெண்டு படும் அலறல். துடி துடித்த பேரனை ஓடி வாரி தூக்கி கொண்டார். விடமா, இது என்ன இது அக்கிரமம்? பச்சை குழந்தை தாங்குவானா? இறைந்து கத்தினார். சினம் தாளாது அவர் உடல் ஆடியது. திடுக்கிட்டு போன மீரா ஓங்கிய பெல்ட்டை தூர வெறுப்புடன் விசிறி எறிந்தாள். ரொம்ப படுத்துகிறான் அப்பா. அதற்கு மேல் அவள் பேசவில்லை. உள்ளே சென்று விட்டாள். எந்த நிமிஷமும் அழுது விடுவாள் போன்ற அவள் ஒரு முகபாவத்தை கண்ணுற்ற நடேசனுக்கு மெத்த வியப்பு. அவளும் ஏதாவது கேள்விப்பட்டு விட்டாளா என்ன? சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பார்களே, அதை போல் இவ்வளவு கோபம் அவளுக்கு ஏன்? சிந்தனையுடன் பேரனை அணைத்து கொண்டு தோட்டத்திற்கு வந்துவிட்டார். சங்கமித்திரன் நர்சிங் ஹோமில் கஸ்தூரி வேலைக்கு சேர்ந்தான். அவனது போக்கில் பல மாறுதல்களை அவர் கூர்மையாக கவனித்து கொண்டுதான் வந்தார். முன்னைவிட அவன் இரட்டிப்பு சம்பளம் வாங்கினான். சலுகைகளும் ஏராளமாக கிடைத்திருந்தன. வேலைக்கு செல்ல ஆஸ்பத்திரியில் கார் வசதி செய்து கொடுத்திருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் இரவில் வெகு நேரம் கழித்துதான் வீட்டிற்கு வந்தான். தன் உடை, தோற்றம் இவைகளில் முன்னைவிட அதிக அக்கறை காட்டினான். ஆனால் அதே சமயம் மனைவி, குழந்தை, வீடு இவைகள் மீது இருந்த அவனது பற்றுதல் குறைந்து கொண்டு வந்ததை அவர் பார்த்து கொண்டு தான் இருந்தார். இது ஏன்? அவர் கேள்விப்பட்டபடி 5 வருஷங்களுக்கு மேற்பட்டு விட்டிருந்த சென்னை வாழ்க்கை அவருக்கு சில நண்பர்களை தேடி கொடுத்திருந்தது. அவர்களில் ஒருத்தர் கொரட்டூர் குப்புசாமி. பீச்சு மணலில் ஆரம்பித்த சிநேகிதம் நடுத்தெருவில் சந்தித்த போதும் மணிக்கணக்காக நின்று நட்புறமை பாராட்டி பேசும் அளவு வளர்ந்து விட்டிருந்தது. ஆசாமி பார்த்துவிட்டால் உடும்பாக பிடித்து கொண்டு விடுவார். ஆனால் வெகுளி நடேசனுக்கு மிகவும் பிடித்தமான நண்பர். ஒரு நாள் பிற்பகல் ரொட்டி கடை அருகே குழந்தைக்கு சாப்பிட ஏதாவது வாங்கலாம் என்ற எண்ணத்துடன் தயங்கி நின்றார் அவர். என்ன சுவாமிகளே, சௌக்கியமா? லேசாக பின்னால் யாரோ முதுகில் தட்டினார். பல மாதங்கள் காணாமல் இருந்த நண்பன் குப்புசாமி பற்களை காட்டியபடி எதிரே நிற்பதை கவனித்தார். என்ன விஷயம்? ஆளை காணலையே? மகிழ்ச்சியுடன் சிரித்தார். நாக்பூரில் பிள்ளை இருக்கிறான் அல்லவா, அவனிடம் ஒரு மாதம் போய் தங்கிவிட்டு வந்தேன். ஆமாம், வீட்டில் மகன், மருமகள், குழந்தை எல்லோரும் சுகந்தானே? கேட்டுவிட்டு குப்புசாமி ஒரு மாதிரி ஏற இறங்க பார்த்தார். ஆமாம் என்று தலையசைத்தார் நடேசன். நண்பரின் பார்வை அவரை என்னவோ செய்தது. இப்படி வாரும், உம்மிடம் ஒன்று பேச வேண்டும். வாயில் குதிப்பிக் கொண்டிருந்த வெற்றிலையை சாலை ஓரத்தில் உமிழ்ந்துவிட்டு நடைபாதையில் ஒதுக்குப்புறமாக போய் நின்று கொண்டார் குப்புசாமி. நடேசன் கலவரத்துடன் அருகில் நெருங்கினார். உங்கள் பையன் கஸ்தூரி இப்போ டாக்டர் சங்கமித்ரன் நர்சிங் ஹோமில் வேலை பார்க்கிறாராமே? அவர் இழுத்து பேசியதை கேட்க நடேசனுக்கு பிடிக்கவில்லை. ஆமாம் என்றார் சுருக்கமாக. அங்கே என் தங்கை பெண் ரிசப்ஷனிஸ்டாக வேலை பார்க்கிறாள். 4 நாளைக்கு முன் அவள் எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தாள். அவள் சொன்ன சில சங்கதிகளை கேட்டதும் ஓடி வந்து உங்களை எச்சரிக்க வேண்டும்னு துடித்து போய்விட்டேன். உடனே வர முடியவில்லை. நீங்களே இப்போ எதிர்பட்டு விட்டீங்க. சொல்லணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பயமாகவும் இருக்கு. நடேசனுக்கு மூச்சு முட்டியது. நெஞ்சு படபடப்பும் அத்துடன் ஒரு சிறு மயக்கமும். ஒரு கணம் அவர் கண்கள் இருட்டின. அருகில் நின்ற விளக்கு கம்பத்தை ஆதாரமாக பற்றி கொண்டார். குப்புசாமி தொடர்ந்தார். ஏன் சொல்றேன்னா, முளையில் கிள்ளி விடுவது சுலபம், மரமாகிவிட்டால் ஆபத்து. பூடகமாக பேசினார். விஷயத்துக்கு வாருமே, ஏன் இப்படி குழப்புறீங்க என்ற பாவனையில் நடேசன் அவரை முறைத்து பார்த்தார். டாக்டர் சங்கமித்திரனுக்கு ஒரு தங்கை இருக்கிறாள். கிருத்திகான பேர். கொள்ளை அழகு. அவளுடைய தகப்பன் ஏகப்பட்ட சொத்து வைத்துவிட்டு போய்விட்டான். அண்ணனும் தங்கையும் கொஞ்சம் காலம் வெளிநாட்டிலே இருந்தாங்க. ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் என்று ஏதோ ஒரு பட்டமாம். அதுக்கு படித்து விட்டு திரும்பி வந்திருக்கிறாள். நர்சிங் ஹோமில் அவள்தான் பொது நிர்வாக அதிகாரி. அவள் வச்சது சட்டமாம். அவள் கையிலே உங்கள் பிள்ளை அகப்பட்டு கொண்டு விட்டதாக கேள்வி. பலவிதமான வதந்திகள். கேட்க நன்றாக இல்லை, சொல்லவும் வாய் கூசுகிறது. ஜாக்கிரதை, அவ்வளோதான் சொல்வேன், முடித்தார் குப்புசாமி. நடேசன் நாடி போய்விட்டார். நாள் முழுவதும் இதை பற்றியதான் சிந்தனை. வீட்டிற்கும் தோட்டத்திற்குமாக அலைந்தார். சே, இருக்காது. கஸ்தூரி மீராவை விரும்பிதானே கல்யாணம் பண்ணி கொண்டான். அடிக்கடி இடையே இப்படி ஒரு குருட்டு நம்பிக்கை. அதையும் குலைப்பது போலிருந்தது. அடுத்த நாள் காலை அவர் கேட்க நேர்ந்த மற்றொரு செய்தி. பள்ளிக்கூடத்தில் ரவியை கொண்டு விட்டுவிட்டு வீட்டுக்கு தேவையான சில சாமான்களுடன் அவர் களைப்பு மிக்கவராக மெல்ல கேட்டை திறந்தார். அவர் வரவை எதிர்பார்த்து காத்திருப்பவர் போல் வீட்டுக்கார அம்மா வராந்தாவில் நின்று கொண்டிருந்தாள். இப்படி கொஞ்சம் வரீங்களா? உங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும். ஜானம்மாள் வெளியே பேசினாள். ஊகிக்க முடியாத குழப்பம் அவருக்கு. சாமான்களை வராந்தாவிலே வைத்துவிட்டு அவர் உள்ளே வந்ததும் அவருக்கு இருக்கை தந்து உபசரித்தாள். நீங்கள் பெரியவங்க, அதனால் உங்ககிட்ட சொல்கிறது முறைன்னு மனசுக்கு பட்டது. மீராவும் கஸ்தூரியும் பற்றி பீடிகை பலமாக இருக்கவே நடேசன் விளங்காது விழித்து கொண்டிருந்தார். நேற்று குழந்தை மல்லிகாவுடன் என் ஓரக்தி வீட்டிற்கு போயிருந்தேன். எல்லோரும் ராத்திரி சினிமாவுக்கு கிளம்பினாங்க. பெரியவங்க மட்டும் பார்க்கிற படம். மல்லிகாவை விட்டுவிட்டு நாங்கள் போயிருந்தோம். அவள் பேசி முடிக்கும் முன் விஷயத்தை ஒருவாறு புரிந்து கொண்டு விட்டார் நடேசன். சுபாவத்தில் அவர் மிகவும் சங்கோஜி. ஜானமாலை நிமிர்ந்து பார்க்க கூசி நழுவி தரையில் விழுந்த சாவி கொத்தை எடுக்கும் பாவனையில் குனிந்தார். நல்ல வேளை மல்லிகா எங்களுடன் இல்லை. வந்திருந்தால் அதோ கஸ்தூரி மாமா என்று கத்திவிட்டிருப்பாள். பல பேர் பார்த்திருப்பார்கள். உங்கள் பிள்ளை கவனிக்கவில்லை, நாங்கள் பார்த்தோம். சினிமாவுக்கு அவர் தனியாக வரவில்லை. கூட நர்சிங் ஹோமில் வேலை பார்க்கிறவள் பெயர் கீர்த்திகாவாம். அவளும் வந்திருந்தாள். என் ஓரக்தி பிள்ளை விவரமாக எனக்கு சொன்னான். கொஞ்ச நாட்களாக இவர்கள் இரண்டு பேரும் சிநேகிதமாம். ஊரில் ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த பெண் மகா பொல்லாதவளாம். ஆளை பிடிச்சு காட்டில் கொண்டு விட்டுவிடும் ராட்சசியாம். அவள் பெரிய திட்டம் போட்டிருக்கிறாள். இந்த பையன் போய் சிக்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு ஆதங்கப்பட்டான். ராத்திரி பூரா நான் தூங்கவில்லை. கடைசியிலே மீராவின் கதி என் பெண்ணுடையது போல் ஆகிவிடுமோன்னு மனசு தவியாய் தவிச்சு விட்டது. மீரா கிட்ட சொல்லி மனதை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு முதலில் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்க பெரியவங்க. விஷயம் விபரீதமாகி விடுறதற்கு முந்தி ஏதாவது புத்தி சொல்லி தடுக்க முடியும். முடித்தாள். வீட்டிற்குள் வந்தவர் சாமான்களை தரை மீது வீசி போட்டுவிட்டு தலையை பிடித்து கொண்டு சாய்வு நாற்காலியில் சாய்ந்து விட்டார். அவர் வயதில் பெரியவர்தான். இந்த விஷயமாக தலையிட்டு பேச அவருக்கு கஸ்தூரியிடம் பிடிப்பு கிடையாதே. என்ன செய்வது? அவருக்கு ஒரே குழப்பம், மனவேதனை. அத்தியாயம் 33. கதவை தாளிட்டு கொண்டு படுக்கை மீது உட்கார்ந்திருந்தாள் மீரா. விடிவெளிக்கை எரிய விட்டு தலையணை மீது தலையை சாய்த்ததுதான் தாமதம். பொறுமையுடன் சிரமப்பட்டு அவள் அடக்கி கொண்டிருந்த துக்கம் புயலாக எழுந்து அவளை உலுக்கிவிட்டது. உள்ளம் குமர உடல் குலுங்க தேற்றுவாரின்றி அவள் அழுதாள். கஸ்தூரிக்கு அன்று ஆஸ்பத்திரியில் முழு நேரமும் வேலை. ரவி பாட்டனுடன் அடுத்த அறையில் உறங்க போய்விட்டான். அவள் மட்டும் தனியே இருந்தாள். பலவித சிந்தனைகள். மாலையில் அவள் கேள்விப்பட்ட அதிர்ச்சிமிக்க செய்தி அவள் உள்ளத்தை சுக்கல் துகளாகி விட்டிருந்தது. நம்ப முடியவில்லை. மோகம் நம்ப மாட்டேன் என்று அடிக்கடி கண்ணீரிலேயே அவர் வாய் புலம்பியது. ஆனால் அவள் நம்பத்தான் வேண்டியிருந்தது. விஷயத்தை வந்து சொன்னவள் அவளது அன்புக்குகந்த பூங்கோதை. பொய்க்கதைகள் சொல்லி மீராவை துன்பத்தில் துடிக்க செய்வதில் அவளுக்கு என்ன லாபம்? அந்த பிறந்த நாள் வைபவம் நடந்து 6 மாதங்களுக்கு மேல் சென்று விட்டன. ஆனால் அன்றிலிருந்து மீராவின் மனம் ஒரு நிலையில் இல்லை. அங்கு போய் வந்தது பலமுறை அவள் தன்னையே கடிந்து கொண்டிருக்கிறாள். அன்றிலிருந்து அவள் மனத்தில் ஒரு உறுத்தல், கஸ்தூரி மேல் ஒரு சிறிய சந்தேகம். அவன் நடந்து கொண்ட விதம் அதற்கு தூபம் போட்டு கொண்டிருந்தது. சே, இருக்காது. குழந்தை போல் கபடமற்ற சுபாவம் அவருக்கு. குடும்பத்தின் மீது உயிராயிற்றே. அவரா தவறு செய்வார்? இல்லை இல்லை. இடையில் இப்படியே ஒரு நம்பிக்கை, ஏமாற்றம், நம்பிக்கை என்று இரு உணர்வுகளாலும் மாறி மாறி தாக்கப்பட்டு அவள் பொடி பொடியாகி கொண்டு வந்தாள். அன்று மாலை அவளை காண பூங்கோதை வந்திருந்தாள். ரவியுடன் நடேசன் வெளியே போயிருந்தார். மீரா மட்டுமே தனியாக வீட்டில் இருந்தாள். கதவு இடிபடும் ஓசை கேட்டது. அவசரமாக உள்ளே நுழைந்த பூங்கோதை கையுடன் கதவை தாளிட்டு கொண்டு முன்னறையில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். அவளுக்கு என்றைக்குமே தாழ்ந்த குரலில் பேச தெரியாது. பரபரப்பூட்டும் செய்தி ஒன்று அவள் நெஞ்சில் கனத்து கொண்டிருக்கவே, மீராமா, வேலையை அப்புறம் கவனி, உன்னை பார்க்கத்தான் ஓடியாந்தேன் கூவி அழைத்தாள். எனக்கு காது செவிடல்ல, கத்த வேண்டாம். மீரா அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள்.
இப்படி நீ சிரிச்சுக்கிட்டு நீ கபடத்தி இருக்கிறியே, நினைச்சா என் வயிறு பத்திக்கின்னு போகுது. உன்கிட்ட சொல்லாட்டி தலை வெடிச்சிடும் போல இருந்துச்சு. நான் நம்பவே இல்லை அவர் இப்படி ஆவார்னு. பெருமூச்சு விட்டு கையை ஆட்டி மோவாயில் வைத்து கொண்டு ஆச்சரியத்துடன் ஒரு கணம் மௌனமானாள் பூங்கோதை. அவள் என்ன சொல்ல இந்த அபிநயம்? மீரா விழித்தாள். முந்தா நாள் நான் எங்கள் வீட்டுக்காரரை இட்டுக்கின்னு பீச்சு பக்கம் போனேன். கொஞ்சம் காலார உட்காரலாம்னு போய் மணலிலே குந்திக்கிட்டோம். பொழுது லேசாக இருட்டிக்கின்னு வந்துச்சு. அப்போத்தான் பக்கத்திலே படகு மறைவிலே ஓர் ஆணும் பெண்ணும் கொஞ்சிக்கிட்டு பேசுறது கேட்டுச்சு. எங்கே போனாலும் இந்த கன்றாவி தானான்னு இவர் அழுத்துக்கிட்டார். எழுந்திருச்சோம். அப்போ நான் நல்லா பார்த்துட்டேன் அந்த ஜோடியை. நெஞ்சு அப்படியே திக்குன்னு ஆயிடுச்சு. முத்தாக முகத்தில் அரும்பி எழுந்த வியர்வையை துளிகளை மெல்ல துடைத்து கொண்டாள் மீரா. தொடர்ந்து கேட்க அஞ்சி அவளது நெஞ்சு திக் திக்கென்று அடித்து கொண்டது. நம்ம டாக்டர் ஐயாவோட ஜோடியா ஒரு பொண்ணு உட்கார்ந்து இருந்துச்சு. ஓங்கி யாரோ தலையில் அடித்து விட்டாற்போல் மீராவுக்கு பெரும் அதிர்ச்சி. நீ சொல்வது உண்மையா பூங்கோதை? கேட்டு முடிப்பதற்குள் நெஞ்சு வெடித்து விடும்போல் ஒரு துக்கம். உன்கிட்ட போய் நான் பொய் சொல்வேனா? என் கண்ணாலேயே நான் பார்த்தேன். அதனால் தான் உன்கிட்ட சொல்ல இப்படி ஓடியாந்தேன். மீராமா, மோசம் போயிடாதே. இதை இப்போவோ கத்திரிச்சு விட்டுடு. இருட்டில் நீ தவறாக யாரையாவது பார்த்திருப்ப. மென்று விழுங்கினாள் மீரா. வேற யாரோவாக இருந்திருக்கலாம் என்ற அற்ப நம்பிக்கை அவளுக்கு. அத்தனை இருட்டு இல்லை. அந்த பொண்ணு கஸ்தூரின்னு பேர் சொல்லி கூப்பிட்டதை கூட நான் கேட்டேன். நம்ம ஐயாவை எனக்கு தெரியாதா? அவங்க ரெண்டு பேரும் என் பக்கம் திரும்பலை. ஏன் திரும்புவாங்க? அவங்களுக்கு இந்த உலக நினைப்பு இருந்தால்தானே. அவமானத்தால் மீராவின் உடல் அனலாக இருந்தது. பூங்கோதை கிளம்பிவிட்டாள். வெளியில் சென்றிருந்த நடேசன் ரவியுடன் சிறிது பொழுதில் திரும்பிவிட்டார். சோறு ஊற்றவள் போல் காணப்பட்ட மீராவிடம் அவர் எதுவும் பேச துணியவில்லை. களைத்து போய் வந்திருக்கும் இந்த பெண்ணிடம் கேள்விப்பட்ட அந்த செய்தியை சொல்லி வீணே கலவரப்படுத்துவானேன்? கருணையுடன் அவர் வாளாயிருந்தார். தள்ளாடி கொண்டு பேரனுடன் நுழைந்த மாமனாரை பார்த்து மீராவும் மனம் கரைந்து போனாள். வயதான காலத்தில் நிம்மதியை தேடிக்கொண்டு இங்கே வந்தார். அவர் பிள்ளையை பற்றி வந்த வதந்தியை சொல்லி அவரை தாக்க செய்வானேன்? அவளும் மௌனமாக இருந்தாள். ஆனால் அவள் உள்ளம் ஊமையாக இருக்கவில்லை. எண்ணாத பல எண்ணங்களால் உருகி புண்ணாகி தவியாய் தவித்தது. சில தினங்கள் சென்றன. தான் கேள்விப்பட்டதை பற்றி அவள் கணவனிடம் பேசவே இல்லை. கண்களால் பார்த்தால் ஒழிய அவனிடம் இதை பற்றி பேசுவது தவறு என்று பொறுமையுடன் இருக்க முயற்சித்தாள். அவள் விரும்பிய அந்த ஒரு ஆதாரமும் அவளுக்கு விரைவில் கிடைத்துவிட்டது. வேலை முடிந்ததும் அவள் ஒரு நாள் மாலை வீடு திரும்பிக் கொண்டிருந்தாள். பஸ் சென்ட்ரலில் நின்றது. அப்பொழுது கவனித்தாள், எதிர் திசையில் ஒரு பெரிய அயல் நாட்டுக்கார் மெல்ல ஊர்ந்து கொண்டு சென்றது. அதை ஓட்டி கொண்டு போன பெண்ணின் பாதி முகம் தெரிந்தது. ஒரே பார்வையில் அவள் யார் என்று மீராவுக்கு புரிந்துவிட்டது. அவள் அருகே தோளோடு இடித்தபடி நெருங்கி உட்கார்ந்திருந்த கஸ்தூரியையும் அசப்பில் பார்த்து விட்டாள். அவளுக்கு மூச்சே நின்றுவிடும் போன்ற திகைப்பு, அதிர்ச்சி, வேதனை எல்லாம். அவளது அன்பு கணவன் கஸ்தூரி அந்த பெண்ணுடன் அந்த பெரிய காரில் உல்லாச பவனி வந்து கொண்டிருந்தான். அவளது கண்களே நேரில் பார்த்துவிட்டன. வீட்டிற்குள் நுழையும் முன் அவள் கவனித்தாள். புத்தம் புது கருப்பு வண்ண அம்பாசிடர் வாசலில் நின்று கொண்டிருந்தது. அதிசயத்திலும் அதிசயமாக அவள் கணவன் அவளுக்கு முன்னதாக வீட்டிற்கு வந்திருந்தான். கால் ஜோடுகளை கயிற்றியபடி அவன் குனிந்து கொண்டிருந்தான். அவளை கண்டதும் சற்றென்று நிமிர்ந்து பார்த்தான். மீராவுக்கு அவன் முகத்தை பார்க்கவே பிடிக்கவில்லை. வெட்கமும் வேதனையும் அவளை பிடுங்கி தின்றன. வாசலில் காரை பார்த்தாயா? மிடுக்காக கேட்டான் அவன். வராந்தாவிலே முன்னும் பின்னும் உலவிக் கொண்டிருந்த மாமனாரை ஜாடையாக பார்த்துவிட்டு ஊம் என்றாள் அவள். நர்சிங் ஹோமில் என் உபயோகத்திற்கு என்று கொடுத்திருக்கிறார்கள். வசிக்க நல்ல வீடு ஒன்றும் தயாராகி கொண்டிருக்கிறது. ஆஸ்பத்திரிக்கு அருகிலே இருக்கிறது. நீ முகத்தை கழுவி கொண்டு வேறு உடை உடுத்தி கொண்டு வா. நாம் விரைவில் வசிக்க போகும் வீட்டை உனக்கு காட்டுகிறேன். காரிலே போய் வரலாம், உத்தரவிட்டான் அவன். பொறுமையின் எல்லை கோட்டை தாண்டிவிட்ட மீரா கோபத்துடன் கையில் பிடித்திருந்த பையை மேஜை மீது வைத்தாள். அதை பார்க்க வேண்டிய அவசியமில்லை, காரமாக சொன்னாள். வசதியான தனி பங்களா, அழகான தோட்டம். ரவி ஓடி விளையாடுவான். உனக்கும் சௌகரியமாக இருக்கும். நேரே வந்து பார்த்தப்புறம் சொல்லுவ. சீக்கிரம் கிளம்பு, நேரம் அதிகமில்லை. மீண்டும் அவன் உத்தரவிட்டான். எங்களுக்கு இந்த வீட்டிலே கிடைக்கிற வசதிகள் போதும். இதை விட்டு கிளம்புற உத்தேசமில்லை. இந்த பங்களா, கார் என்கிற வார்த்தையெல்லாம் உங்களுக்கு தேவையாக இருக்கலாம், எங்களுக்கு வேண்டாம். ஆத்திரத்துடன் தடுமாறினாள். மீரா, என்ன சொன்ன? கோபத்துடன் கஸ்தூரி அருகில் வந்தான். எல்லாவற்றையும் கேட்டபடி வராந்தாவில் உலாவிக் கொண்டிருந்த நடேசன் பதற்றத்துடன் திரும்பி பார்த்தார். உணர்ச்சி கொந்தளிப்பில் மீரா சூழ்நிலையை மறந்தாள். பொங்கி வந்த சினத்தை அடக்க முடியாமல் ஆவேசம் வந்தவளாக இறைந்து கத்திவிட்டாள். உண்மைதான் சொன்னேன். நான் உயிரோடு இருக்கும் வரை பங்களாவுக்கும் காருக்கும் பதவிக்கும் பணத்திற்கும் என் புருஷனை இன்னொருத்திக்கு விற்க மாட்டேன். நான் மாட்டேன் மாட்டேன் அலறினாள். செயலற்று போன கஸ்தூரி சமாளித்து கொண்டு வாயை திறக்கும் முன் அவள் தொடர்ந்து கத்தினாள். இப்போ புரிகிறதா?
தெரியாவிட்டால் தெரிஞ்சுக்கிங்க. எனக்கே உண்மை பூராவும் தெரியும். உரத்த குரலில் ஆத்திரத்தில் பேசிய மீராவின் தொண்டையை அழுகை பிடித்து கொண்டது. நிற்க மாட்டாமல் உடலில் திடீரென்று ஒரு பலவீனம். தரையில் சோர்ந்து உட்கார்ந்து விட்டாள். அவளால் அடக்க மாட்டாத அழுகை விம்மலுடன் பெரும் சத்தமாக வெளிப்பட்டது.